Hello Sir Prakash, on behalf of Bajaj Finserv சம்மந்தமாக நீங்கள் பேசுகிறீங்க.
ஆ சொல்லுங்கள் sir.
நீங்கள் பேசுகிறது வந்து மிஸ்டர் சி கே கோதண்டபாணியோட லோன் சம்மந்தமாக, பிஸ்னஸ் லோன் சம்மந்தமாக நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க. I'm right?
ஆமாம் சார், ஆமாம் சார்,
Okay. இது நீங்கள் கலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் தானே?
ஆமாம் சார், கலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் தான்.
ஏற்கனவே ஏற்கனவே ஆர்பிட்ரேஷன் ரெஃபர் பண்ணி அவருக்கு ப்ரீ ஆர்பிட்ரேஷன் நோட்டீஸ் வந்திருக்கு, தெரியும் தானே?
அதுதான் சார், இப்போ அதில் அவர் எனக்கு கொடுத்தது உங்களோட உங்களோட இருங்க இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க.
அதுதான் மும்பையில். அப்போ மும்பையில் அப்போ மும்பையில் இருங்க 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 சொல்லுங்கள்.
அவர் எனக்கு அனுப்பிச்சது வாட்ஸ்அப்பில் உங்களோட காப்பி மட்டும் தான் அனுப்பிச்சாரு.
ஆமாம், இது இது பாருங்க, உங்களுக்கு உங்களுக்கு வந்து உங்கள் சைட்லேருந்து தான் ஆர்பிட்ரேஷன் ப்ரீ ஆர்பிட்ரேஷன் நோட்டீஸ் வந்திருக்கு, புரியுதுங்களா?
இந்த மாதிரி நான் கே லீகல் ஃபைல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி.
அதுக்கு ரிப்ளை
சார் இது ஜென்ரலாக பவுன்ஸ் ஆனாலே ஆர்பிட்ரேஷன் நோட்டீஸ் வரதான் சார் செய்யும்.
ஆ சார், அது அது என்ன அர்த்தம் தெரியாமல் பேசிட்டு இருக்கீங்க திருப்பியும். ஆர்பிட்ரேஷன் கான்சிலேஷன் ப்ராசஸ்க்கு வந்தாலே பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட்னு அர்த்தம். As per loan agreement breach of trust, அதனால ஆர்பிட்ரேஷன் வந்து ப்ரீ ஆர்பிட்ரேஷன் நோட்டீஸ் விட்டுருக்காரு. அந்த ஆர்பிட்ரேஷன் அனுப்பிச்சு நாங்கள் நோட்டீஸ் ரிப்ளை பண்ணியிருக்கோம். இப்போ சோல் ஆர்பிட்ரரை வந்து உங்கள் பேங்க் ஃபிக்ஸ் பண்ணுச்சுன்னா குறிப்பிட்ட தேதியில் வந்து அந்த ஜூம் மீட்டிங் மூலமாக அந்த நடக்கும். அந்த மகாராஷ்டிராவில் இந்தியாவில் இருக்க இருபத்தொம்போது யூனியன் சாரி இருபத்தொம்பது ஸ்டேட்லேயும் ஒம்பது யூனியன் டெரிட்டரியில் எங்கே நடந்தாலும் வச்சுங்களேன், நாங்கள் ஜூம் மீட்டிங்கில் அப்பியர் ஆகும். அப்படி இல்லைனாக்கா நாங்கள் கவுண்டர் வக்காலத்து போட்டு நடத்த போகிறோம். நீங்கள் பணத்தை ரெக்கவரி பண்ணுறது, அப்போ பணத்தை ரெக்கவரி பண்ணுறதுக்கு கலெக்ஷன் ஏஜென்சி அனுப்புவீங்க, அப்புறமா இங்கே டெலிகாலர் பேசுவாங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னாக்கா மும்பையில் இருக்க ஹெட் ஆஃபீஸ் உங்கள் பேனல் அட்வொகேட் வந்து நோட்டீஸ் அனுப்புவார். ஒரு சைடில் வந்து நீங்கள் வந்து சோல் ஆர்பிட்ரேஷன் ப்ரீ ஆர்பிட்ரேஷனை ட்ரை பண்ணுவீங்க. அப்புறம் கான்சுலேஷன் செக்ஷன் சிக்ஸ்டி டூவில் நோட்டீஸ் அனுப்புவீங்க. எத்தனை வேலை சார் பண்ணுவீங்க? எப்போ ஆர்பிட்ரேஷன் கான்சுலேஷன் நோட்டீஸ் அனுப்பிச்சிங்களோ அப்போ கலெக்ஷன் ஏஜென்சியோட வேலை அங்கே முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஆஸ் அட்வொகேட் நான் சொல்கிறேன் அதை, புரியுதுங்களா? இப்போது நீங்கள் லோனை கட்ட நீங்கள் உங்கள் கையை விட்டு போயிடுச்சு. இப்போ ஆர்பிட்ரேஷன் கான்சுலேஷன் வரப்போகுது. ஆர்பிட்ரேஷன் கான்சுலேஷனில் அவங்க திருப்பி சோல் ஆர்பிட்டராக மூவ் பண்ண போகிறாங்க.
சார் அது அது ஓகே தான் சார், லீகலாக போகிறது அது நடக்க தான் சார் செய்யும்.
அப்புறம் என்ன உங்களுக்கு உங்க பாருங்க, உங்க திருப்பி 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 சொல்கிறேன், இருங்க இருங்க.
இப்போ அவர் செட்டில்மெண்ட்டுக்கு செட்டில்மெண்ட்டுக்கு வராருன்னா அந்த செட்டில்மெண்ட்டு நானே பேசி பண்ணி தரேன்னு சொல்கிறேன், அது வேறு ஒன்றுமே இல்லை
உங்க உங்களுக்கு தேவை உங்களுக்கு இது தேவையில்லாத விஷயம் தான் நான் சொல்லுவேன். அப்போ நாங்கள் எதுக்கு இருக்கோம்? அப்போ அட்வொகேட் நாங்கள் எதுக்கு இருக்கோம்? உங்கள் பேங்க்கில் பேனல் அட்வொகேட் எதுக்கு இருக்காங்க? அவங்க டிசைட் பண்ணுறதுக்கு மீறின ஒரு அத்தாரிட்டி நீங்கள். ஏங்க இங்கே இங்கே வந்து பேமெண்ட் கட்ட முடியலைங்கிறதுனால தான் உங்களோட ப்ரீ ஆர்பிட்ரேஷன் நோட்டீஸ் உங்கள் பேங்க் சைட்லேருந்து எங்களுக்கு வருது. அப்படி இருக்கும்போது கலெக்ஷன் ஏஜென்சி நீங்கள் எதுக்காக வந்து கஸ்டமரை தொந்தரவு பண்ணுறீங்க? ம் வீட்டுக்கு ஆள் அனுப்புறோம் என்ன சார்?
சார். நாங்கள் தொந்
ஆஸ் எ கலெக்ஷன் ஆஸ்
வீட்டுக்கு ஆளே அனுப்பலை சார். அவர் ஆஃபீஸ்க்கு தான் போயிருந்தோம். அங்கே வந்து ஆஃபீஸு காலி பண்ணியிருக்காரு,
இது பாருங்க, அவர் காலி பண்ணுறாரோ, உலகத்தை விட்டு போயிடுறாரோ, ஊரை விட்டு போயிடுறாரோ, there is none of your business. அதாவது பஜாஜ் ஃபின்சர்வ் என்ன பண்ணிருக்கு, அவருக்கு ப்ரீ ஆர்பிட்ரேஷன் நோட்டீஸ் விட்டுருக்கு. ஸோ ஆர்பிட்ரேஷன் அடுத்த ப்ராசஸ் ஆரம்பிக்குது.
லோனும் கொடுத்துருக்கு சார். நீங்கள் புரிஞ்சுக்கணும் அதுதான்.
லோனு அதுதான் லோனை பி அது பாருங்க, லோனு கொடுத்துருக்கு, நீங்கள் கொடுக்கல, பஜாஜ் ஃபின்சர்வ் கொடுத்துருக்கு.
ம் பஜாஜ் ஃபின்சர்வீஸ்க்காக தான் சார் பேசுறது.
அவங்க அதுதான் சார், இப்போ நீங்கள் பேசாதீங்கன்ற.
சொல்லுங்கள்
அப்போ அட்வொகேட் எல்லாத்தையும் பேனல் அட்வொகேட் எல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, பேனல் அட்வொகேட் இருக்காங்கல்ல, அவங்க எதுக்கு அவங்க எதுக்கு நோட்டீஸ் அனுப்பணும்? அப்போ அட்வொகேட் நோட்டீஸை மீறின நீங்கள் அத்தாரிட்டி இருக்கா?
ஏங்க பஜாஜ் ஃபின்சர்வ்ல நாங்கள் ப்ரீ ஆர்பிட்ரேஷன் போகிறோம். ஆர்பிட்ரேஷன் நீங்கள் டிஃபால்ட்டாக இருக்கிறீங்க, இந்த அமௌண்ட்டை பே பண்ணணும். நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் ஒரு ஆர்பிட்ரேஷன் நோட்டீஸ்க்கு அனுப்புவோம், சம்மன் அனுப்புவோம்னு சொல்லி நோட்டீஸ் வருது. அதுக்கு நாங்கள் ரிப்ளை கொடுக்குறோம். அப்போ ஒரே சமயத்தில் அங்கேயும் அங்கேயும் இருப்பான், இங்கேயும் இருப்பான், திங்கிற சொத்துல பங்குங்க பண்ணுற மாதிரி ஆர்பிட்ரேஷன் ப்ராசஸ் ஒரு சைடு, கலெக்ஷன் ஏஜென்சி ஒரு சைடு, டெலிகாலர் ஒரு சைடு. ஆ அப்படின்னு கஸ்டமராக என்ன அது சொல்லுங்கள். என்ன என்ன நீங்கள் சட்ட ரீதியான விளக்கம் கேட்டீங்களா? சட்ட ரீதியான ரீதியான விளக்கம் இதுதான். உங்கள் உங்கள் பேங்க்கில் லோன் கடன் வாங்கிட்டு அவரும் ஊர் விட்டு ஓடி போயிடல. எல்லாம் இந்த கொரோனா கோவிட் நைன்டீனால வந்த பாதிப்பு தான் எல்லாத்துக்குமே காரணம். அவர் பிஸ்னஸ் வந்து தான் வாங்கிறார், பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஊரை நாட்டை விட்டு ஓடுறதுக்கு இல்லை. இந்த பன்னெண்டாயிரம் கோடி இருபத்தி நாலாயிரம் கோடி வாங்கினவங்க நாட்டை விட்டு இது எஸ்கேப் பண்ணி ஓடிடுறான். இந்த தம்மத்தூர் லோன் வாங்கின அந்த மிடில் கிளாஸ் பீப்புள் தான் மாட்டிக்கிறாங்க. இந்த வேகையெல்லாம் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது. ஆன் பிகாஃப் ஆஃப், அதாவது பஜாஜ் ஃபின்சர்வ் சார்பாக நீங்கள் பேசுறீங்க, அவ்வளோதான். ஒரு கலெக்ஷன் ஏஜென்ட்டாக பேசுறீங்க, அவ்வளோதான். நான் பண்ணித்தரேன் நான் பண்ணித்தரேன் நான் பண்ணித்தரேன்றீங்க. அப்போ உங்கள் அட்வொகேட் என்ன பண்ணுவீங்க? பஜாஜ் ஃபின்சர்வ் எதுக்கு இத்தனை அட்வொகேட்டை வந்து பேனல் அட்வொகேட் வச்சிருக்காங்க இந்தியா ஃபுல்லாக? அத்தனை ஸ்டேட்லேயே பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குல்ல, அத்தனை மாவட்டத்துக்கு ஒரு ஆஃபீஸ் வச்சிருக்கீங்களா, அங்கே கலெக்ஷன் ஏஜென்சி வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்களா? அப்புறம் அவங்களும் வேலை செய்வாங்க, இவங்களும் வேலை செய்வாங்களா?
அதுதான் சார், அவர் அவரும் ஃபோன் எடுக்கிறதே இல்லை சார். அவர்கிட்டயும் தெளிவாக என்னால் பேச முடியல.
சார் திருப்பி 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 ஃபோன் எடுக்கல ஃபோன் எடுக்கல ஃபோன் எடுக்கலன்னா வேறு ஃபோனை மாற்றிருப்பார். உங்கள் டார்ச்சர் தாங்க முடியாமல் ஃபோனை மாற்றிருப்பார். ஃபோன் மாற்றுறது அவரோட உரிமை, that is fundamental rights. அதை நீங்கள் எப்படி சொல்ல கூட சொல்ல முடியும்? அப்போ லோன் வாங்கிட்டா உங்களுக்கு என்ன ஃபோனை மாற்றக்கூடாது, இடத்த மாற்றக்கூடாது, நீங்கள் சொல்கிறத வந்து நிற்கணும். என்ன ஆடா டப்புன்னு கழுத்து கழுத்து ஆட்டினோடனே கழுத்தை வெட்டிடுறதுக்கு? ஆ
இல்லை சார், அந்த மாதிரிலாம் இல்லை சார். நீங்கள் புரிஞ்சு
வேறு எந்த மாதிரி சார்? வேறு எந்த மாதிரி சார்? நான் ஒரு அட்வொகேட் தான்.
இல்லை சார்,
சரிங்க, ஒரு அட்வ உங் உங்களுக்கு பஜாஜ் ஃபின்சர்வுக்கு ஒரு அட்வொகேட் இருக்கும்போது இப்போ எப்போ அப்போ உங்கள் என்னோட கிளைண்ட்டுக்கு நான் அட்வொகேட்டாக இருக்கக்கூடாதா? நீங்கள் என்ன பண்ண போறீங்க? மிஞ்சி மிஞ்சி பண்ண ஆ சரி,
இல்லை சார், நீங்கள் இருங்க, நீங்கள் அட்வொகேட்டாக இருங்க சார். அவர் ஃபைனலாக நடக்கிற விஷயத்த நான் முன்னாடியே பண்ணி தரேன்னும் போது நீங்கள்
அதுதான் ஃபைனலாக ஃபைனலாக என்ன நடக்க போகுது? நீங்கள் நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் யார்? நான் சொல்கிறேன் சார், பஜாஜ் ஃபின்சர்வ் உங்களால் வந்து என்ன பண்ண முடியும்னா, இப்போ ஒரு ப்ரீ ஆர்பிட்ரேஷன் போயிருக்கீங்க, இப்போ அடுத்தது ஆர்பிட்ரேஷனு. ஆர்பிட்ரேஷன் செக்ஷன் செவன்டீனில் உங்களால் எந்த ஆர்டரையும் வந்து உங்களால் இபி கோர்ட்டு கோர்ட்டில் வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியல. அடுத்து என்ன பண்ணுவீங்க? நான் சேலஞ்ச் பண்ணுறேன், என்ன பண்ண முடியும்? என்ன கழுத்து அறுத்துருவீங்களா இல்லை தூக்கில் தொங்க விட்டுருவீங்களா கிளைண்ட்டை? ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
இல்லை இல்லை சார், அதுக்கும் இதுக்கும் இது இது பிஸ்னஸ் லோன் சார்.
அப்புறம் அப்புறம் என்ன பண்ண முடியும்? இல்லை கடைசியாக நடக்க போகுது, கடைசியாக நடக்க போகுதுன்னா என்ன? இந்திய திருநாட்டில் வந்து லோன் கட்டாதவங்க தூக்கி தூக்கில் போட்டுற போகிறாங்களா? ஒன்றும் கிடையாது இல்லை.
இல்லை இல்லை சார், அப்படிலாம் கிடையாது.
ஆ சொல்லுங்கள், வேற என்ன? என்ன
லோன் கட்டுறதுக்கு லாஸ்ட்டாக செட்டில்மெண்ட்டுக்கு வருவாங்க.
செட்டில்மெண்ட் உங்களுக்கு வர அதை நீங்களா முடிவெடுத்தா எப்படி?
செட்டில்மெண்ட்டு இவ்வளோ தான்.
நாங்களாம் முடிவெடுக்கணும். அது நீங்களா முடிவெடுத்தா எப்படி சார்? செட்டில்மெண்ட்டுக்கு வர்றதோ, பேமெண்ட் கட்டுறதோ, டியூ கட்டுறதோ, வேவியர் பண்ணுறதோ நாங்கள் முடிவு எடுக்க வேண்டிய விஷயம். ஆஸ் லீகல் அட்வைசராக நான் அவர் சொல்கிறத பற்றி அவர் கேட்க போகிறாரு. நீங்கள் எதுக்காக வந்து அவரை சுற்றி போட்டு வலை போட்டு தேடிட்டு இருக்கிறீங்க? இது பாருங்க, ஒன்ஸ் டிஃபால்ட்டுன்னு தெரிஞ்சு போச்சு. அதை நீங்கள் லீகல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவரோட ஃபைல்ஸ் ஃபார்வர்ட் பண்ணிட்டீங்க. பேங்க் கலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டை விட்டு கையை விட்டு உங்கள் பேங்க் அட்வொகேட்ட போயாச்சு. இப்போ திருப்பி வந்து நீங்கள் நடுவில் பூந்து நான் பண்ணித்தரேன் நான் பண்ணித்தரேன் என்ன பண்ணி தருவீங்க? அவர் வாங்கின பணத்தை உடனே கட்ட முடியுமா? என்ன பண்ணி தர முடியும் உங்களால்?
நான் எப்படி சார் கட்ட முடியும்? அவர் வாங்குறதுக்கு செட்டில்மெண்ட்டு தான் சார் பண்ணி தர முடியும்.
அப்புறம் அப்புறம் எதுக்கு திருப்பி திருப்பி அவர் ஓடிட்டு அவர் வந்து என்ன திருப்பி திருப்பி செட்டில்மெண்ட் செட்டில்மெண்ட் அது பண்ண வழி இல்லாமல் தானே சார் எங்ககிட்ட வர்றாங்க.
வேறு என்ன சார் பண்ணி தர முடியுன்றீங்க?
செட்டில்மெண்ட் பண்ணுற வழி இருந்தால் உங்ககிட்ட ஏன் வர போகிறாங்க? ஸ்ட்ரைட்டாக பேங்க்கிட்டே வர மாட்டாங்களா?
இல்லை, செட்டில்மெண்ட் பண்ண முடியாது, தன்னால் வந்து எது பேமெண்ட் பண்ண முடியல. அதுக்கு காரணம் அவர் மட்டும் கிடையாது. இன்றைக்கி லோன் வாங்கின ஹண்ட்ரட் பர்சன்ட்ல கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் பேர் லோனை கட்ட முடியாமல் இருக்க காரணம் வந்து அவங்க கிடையாது. இந்த கர்ஃபியூ இம்போஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, ஐ மீன் இந்த ஊரடங்கு, இதை இம்போஸ் பண்ண கவர்மெண்ட் தான் காரணம். இப்போ அவங்க தான் வந்து கடை கடை தரக்கூடாது, பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, மூணு மாதத்துக்கு நாலு மாதத்துக்குன்னு சொல்லிட்டு கடை இழுத்து போயிட்டா எங்கேருந்து பிஸ்னஸ் வரும்? உங்கள் பஜாஜ் ஃபின்சர்வ் பணம் கொடுத்துருவீங்க, கட்டுறது யார்? நேச்சுரல் கலாமிட்டி கொரோனா மேலே வந்து பழி போட முடியுமா? ஒரு கிளைண்டால் கட்ட முடியல, is unable to pay the டியூஸ்னா what is the reason? அதெல்லாம் அதானே நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம். அதெல்லாம் கிடையாது. செட்டில்மெண்ட் வர செட்டில் பணம் இருந்தால் தான் செட்டில்மெண்ட்டு. அவர்கிட்ட பணம் இல்லை, என்ன அந்த செட்டில்மெண்ட்டுக்கோ வேவியருக்கோ அவரு தயார் இல்லை. ஏன்னா ஏன்னா அவர் ஆஃபர் கொடுத்தா அவர் பண்ணணும், பண்ண முடியாத சூழ்நிலையில தான் அவர் இருக்கார். நீங்கள் என்னடானா என்னமோ நான் பண்ணித்தரேன் நான் பண்ணித்தரேன் நான் பண்ணித்தரேன், என்ன பண்ண தெரிய முடியும் உங்களால்? என்ன மிஞ்சி மிஞ்சி போனாக்க இந்த ப்ரீ ஆர்பிட்ரேஷன் நோட்டீஸ் அனுப்புவீங்க, அனுப்புங்க. ஏன் சார் உங்களுக்கு ஒரு வழி இருக்கும்போது ஒரு கிளைண்ட்டுக்கு ஒரு வழி இருக்காதா? ஏன் சார் பணம் கொடுத்து வட்டி வசூல் பண்ணுற உங்களுக்கே ஒரு இவ்வளோ அட்வொகேட்ஸ் இருக்கும்போது அவர் பணம் வாங்கியிருக்காரு, ஏன் அவர் அட்வொகேட் வைக்க மாட்டாரா? புரியுதுங்களா? போங்க, நான் பேசுகிறத போட்டு காமிங்க உங்கள் சீனியர்கிட்ட. இந்த மாதிரி கிளைண்ட் வந்து நாங்கள் அப்ரோச் பண்ணியிருக்கிறது வந்து அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் சொல்கிறது ஒன்று, இந்த பஜாஜ் ஃபின்சர்வ்லாம் பணம் கட்ட கட்டியே ஆகணும், நாங்கள்லாம் வீட்டுக்கு வந்தால் திருடணும், அதான் முதல் தப்பு. புரியுதுங்களா? பீஸ் ஒருத்தரோட பீஸ்ஃபுல் என்ஜாய்மெண்ட் ஒரு பொசிஷனில் வந்து யாரும் வந்து இன்ட்ரூடர் வரக்கூடாது, யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எந்த கோர்ட்லையும் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் போயிட்டு நாங்கள் ஓஎஸ் போட்டு ஒரு இன்ஜெக்ஷன் ஆர்டர், அதாவது தமிழில் தற்காலிக உறுத்துக்கட்டளை, இன்ட்ரீம் இன்ஜெக்ஷன் ஆர்டர், எந்த ஒரு பேங்க் சம்மந்தப்பட்ட கலெக்ஷன் ஏஜென்சியோ அது சம்மந்தப்பட்ட த்ரிட்டனிங் கால்ஸோ எங்களுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சிவில் ஜட்ஜி கொடுக்குற ஆர்டரை நீங்கள் ஒபே பண்ணியே ஆகணும். அது உங்கள் பேங்க்குக்கு மட்டும் இல்லை, எல்லா நான் பேங்கிங் அண்ட் பேங்கிங் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷனுக்கும் சேர்த்து தான். புரியுதுங்களா? அதனால ஒரு ஓஎஸ் போட்டிருக்காரு, ஒரிஜினல் சூட்டு, யாரும் வரக்கூடாது. நீங்கள் அதை மீறினீங்கன்னாக்கா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு, கோர்ட் அவமதிச்ச மாதிரி. அப்போ யார் வரீங்களோ அவங்கெல்லாம் சிவிலுக்கும் கிரிமினல் ப்ரொசீடிங்ஸுக்கும் உட்பட்டு தான் ஆவீங்க. அதனால
அதுதான் சார், அதுக்கு ஒன்றும் தூக்கின்னு போய் ஜெயிலில் போட்டுற போகிறது இல்லை, இல்லை தலையை வெட்டுற போகிறதும் இல்லை.
அதுக்காக அதே நான் அதே தான் சொல்கிறேன் சார், அதே தான் சார் நானும் சொல்கிறேன். உங்கள் லோனை கட்டாதனால நீங்கள் தலையை வெட்ட போகிறது இல்லை, பிடிச்சி ஜெயிலில் பிடிச்சி போட போகிறதும் கிடையாது.
அதுதான் சார், அதுதான் இப்போ போய் நாங்கள் கேட்டு கேட்கறது கலெக்ஷன் பண்ணுறது தான் சார் எங்களோட ஒர்க்கு.
சார் சார் அங்கே தான் தப்பு பண்ணுறீங்க.
அதில் இப்போ உங்கள் நம்பர் கொடுத்ததுனால உங்ககிட்ட என்னென்னு பேசிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இப்போ நான் லைனில் வந்ததே.
ஆ நீங்கள் லைனில் வரீங்களோ வரலையோ யார் கேட்டாலும் என்னோட பதில் இதுதான். ஆஸ் அ கிளைண்ட் உங்களை கிளைண்ட் அவர் உங்களுக்கு எப்படி பஜாஜ் ஃபின்சர்வுக்கும் மற்ற இதர நிறுவனங்களுக்கும் எக்கச்சக்கமான பேனல் அட்வொகேட்ஸும் அதே போல் சோல் ஆர்பிட்டர்ஸும் உங்களுக்கு கான்சுலேட்டர்ஸும் உங்களுக்கு அட்டார்னிஸும் இருக்கும்போது ஏன் கடன் வாங்கினவங்களுக்கு இருக்கக்கூடாது? அதுதான் அவர் வந்து என்னை வந்து அட்வொகேட்டாக டிப்ளாய் பண்ணியிருக்காரு. நாங்கள் நோட்டீஸ் சர்வ் பண்ணியிருக்கோம். இதை கொடுக்க வேண்டிய இடத்துல நேரத்தில் நாங்கள் நோட்டீஸ் சர்வ் பண்ணதை கொடுப்போம். அதே போல் அதிகமான டிஸ்டர்பன்ஸ் உங்களால் இந்த உங்கள் ஏஜென்ட்ஸால் வந்துச்சுனாக்கா நாங்கள் ஓஎஸ் ஆர்டரையும் காமிச்சு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போட்டு இந்த நபர்கள் உள்ளே வந்தாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் போலீஸோட ஹெல்ப்பும் ஹைடும் கேட்போம். எந்த பேங்க் கலெக்ஷன் ஏஜென்ட் வந்தாங்களோ அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்க சொல்லி நாங்கள் வந்து அந்த அந்த லிமிட் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து நாங்கள் வந்து ஆர்டர் மூலமாக வந்து இன்ஜெக்ஷன் ஆர்டர் மூலமாக அவங்களுக்கு வந்து ஆர்டர் வாங்குவோம். நீங்கள் உங்கள் ப்ராசஸ் நீங்கள் பண்ணுங்கள், உங்கள் விஷயம் நான் தலையிடல. அதே மாதிரி அவர் விஷயம் நீங்கள் தலையிட்டீங்கன்னாக்கா நான் தலையிடுவேன். புரியுதுங்களா? வேறு என்ன உங்களுக்கு விளக்கம் வேணும்?
சரி சார், அதுதான் சார், வேறு ஒன்றும் இல்லை, அதுதான் கேட்டுக்கலான்றதுக்காக தான் பண்ணது.
வேறு என்ன வேணும்? இதுதான் அதுதான் உங்கள் உங்கள் அதாவது இருக்க இருக்க உங்கள் பஜாஜ் ஃபின்சர்வ் பண்ணுற அராஜகத்துக்கும் அட்டுழிக்கும் ரொம்ப எல்லையை மீறி போயிட்டு இருக்கு. மாவட்டம் தோறும் கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்குது. வீட்டுக்கு அன்டைமில் போகிறது, வீட்டுக்கு லேடிஸ் கிட்ட பிரச்சனை பண்ணுறது, தகராறு பண்ணுறது. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க சார்?
என் நேம் பிரகாஷ் சார்.
பிரகாஷ், எந்த எந்த இடத்துல எந்த எங்கேருந்து பேசுகிறீங்க?
சென்னையிலேருந்து தான் சார்.
சென்னையிலேருந்தா? சென்னையில் எந்த ஆஃபீஸ் அட்ரஸ் சொல்லுங்கள்.
Mount road, Rajitha tower.
Mount ரோட்டில். எங்கே?
Rajitha tower.
Rajitha tower mount ரோட்லேருந்து. பேர் சொல்ல சொன்னீங்க?
Prakash sir.
Prakash. உங்களோட செல் நம்பர் வந்து eight double six seven three four six four two nine
ஆமாம் சார்.
இல்லைங்களா? சரி சொல்லுங்கள்.
ஆமாம் சார்.
அதாவது நாங்களும் உங்களுக்கு எதிரி கிடையாது. அதே சமயத்தில் நீங்கள் கஸ்டமர் அளவுக்கு மீறி டார்ச்சர் ம்
இல்லை சார், நான் இப்போ அதனால இல்லை சார், இப்போ மட்டும் அவர் ஃபோன் எடுக்கல, அதனால தான் உங்களோட இது.
திருப்பி திருப்பி நீங்கள் திருப்பி திருப்பி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபோன் எடுக்கல.
இருங்க இருங்க சார், நான் சொல்ல வரதை நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டீங்களே.
சொல்லுங்கள் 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 சொல்லுங்கள். திருப்பி திருப்பி ஃபோன் எடுக்கல, ஆள் ஆள் எஸ்கேப்பு ஏன் சொல்லிட்டு இருந்தா எப்படி?
நான் இப்போ லாஸ்ட்டாக உங்களோட கான்டாக்ட் கொடுத்ததுனால நான் உங்ககிட்ட பேசுகிறேன், இல்லைன்னா நான் பேச வேண்டிய விஷயமே கிடையாது.
சரி சரி சொல்லுங்கள். அதான் பேசி முடிச்சிட்டிங்களே, வேறு என்ன விஷயம் சொல்லுங்கள்.
அதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
அவ்வளோ வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஃபோனை வைங்க. இது பாருங்க, நான் இப்போ சொல்கிறேன், லீகலாக நீங்கள் போயிட்டீங்க. நீங்கள் தான் முதல்ல போனது, நாங்கள் போகல. நாங்களும் போயிருக்கோம். சில இடத்துல வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சில பேங்க்குக்கு மேலே நாங்களே வா நாங்களே வாலண்டியர் கோர்ட்டில் வந்து இன்ஜெக்ஷன் ஆர்டருக்கு சூட்டுக்கு ஃபைலும் பண்ணியிருக்கிறோம். புரியுதுங்களா? அதே மாதிரி கலெக்ஷன் ஏஜென்சின்ற பேரில் இப்போ உங்களை மாதிரி ஆளுங்களால தான் மக்களுக்கு, பொதுமக்களுக்கு பயங்கர பிரச்சனை. ஏன்னா நீங்கள் தான் வந்து காலையில் போய் நிற்கிறதும், ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிற இடத்துக்கு போகிறதும், அதே போல் அவங்களுக்கு தெரிஞ்சவங்கட்டெலாம் போய்ட்டு ஒரு பணம் கட்டணும் கட்டலாம், நீங்கள் தான் கட்டணும் பயமுத்துறதும், இதெல்லாம் வர வர நீங்களாம் நீங்களாம் உங்கள் இந்த தொழில் செய்யறதுக்கு உண்மையில வெக்கப்படணும். நீங்கள் நியாயமான தொழில் செய்யலை, நீங்கள் வந்து கந்து வட்டி வசூல் பண்ணுற மாதிரி பண்ணுறீங்க. புரியுதுங்களா?
கந்து வட்டிலாம் இல்லை சார், இது இது ரெகுலராக லோன் வாங்கியிருக்காங்க.
அதை விட மோசம் இது. ஏன் சார் எத்தனை ஒரு எங்கே இருக்கிற லோன் ஒரு ம் ஆமாம் சார், மோரட்டோரியம் ஆறு மாதம் இருங்க, போன இருங்க இருங்க போன வருஷம் ஆறு மாதம் தான் வந்து மோரட்டோரியம் கொடுத்தீங்க.
ஆ ஒரு பிஸ்னஸ் லோனை நம்பி லோன் கொடுத்துருக்கு. அன்செக்யூர்டாக எந்த ஒரு இதுவுமே இல்லாத
ஆறு மாதத்துக்கு ஆறு இன்ட்டு ஆறு ப்ளஸ் ஆறு பன்னெண்டு மாதம் எக்ஸ்ட்ரா போட்டு வச்சுருக்கீங்க.
அவருக்கு ஒம்பது மாதம் மோரட்டோரியம் கொடுத்துருக்கு சார். உங்களுக்கு தெரியுமா
ஆ அதில் எவ்வளோ எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
என்ன சார்?
அதில் எவ்வளோ வட்டி போட்டிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. எவ்வளோ வட்டி போட்டு வச்சுருக்கீங்க?
சார் மோரட்டோரியம் எடுக்கும் போதே இது ஆர்பிஐ ரூலு.
ம் சார் இருங்க, நீங்கள் ஆர்பிஐ ரூல்ஸ் இந்த பஜாஜ் ஃபின்சர்வ் மதிக்கிறதும் இல்லை.
நீங்கள் ஆர்பிஐ ரூலே இது பண்ணி பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க.
ஆ மாரட்டோரியம் வந்து எல்லாருக்கும் எல்லா பேங்க்கும் வந்து மாரட்டோரியத்தை நீங்களாக வந்து இண்டிவிஜுவலாக எடுக்கணும்னு சொல்கிறத நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எங்களுக்கு அப்ளை பண்ணால் தான் நாங்கள் கொடுப்போம், எங்களுக்கு அப்ளை பண்ணால் தான் நாங்கள் வந்து இது பண்ணுவோம் அப்படின்றீங்க. மாரட்டோரியம் அப்ளை பண்ணணுன்றீங்க, எவ்வளோ கண்டிஷன்ஸ் போடுறீங்க. அவர் அப்ளை பண்ணால் நான் கொடுக்கலன்றீங்க, ஒரு டிஃபால்ட்டாக இருந்தால் நாங்கள் மாரட்டோரியம் கொடுக்க மாட்டேன்றீங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும் சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லாததெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க உங்களோட உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில்.
இல்லை இல்லை sir, Reserve Bank of India optional தான் கொடுத்துருக்கு.
ம்
ஆறு மாதம் ஆறு மாதம் முழுசாக எல்லாருக்குமே கொடுக்கல.
முதல்ல ஒன்று முதல்ல ஒன்று கேட்டுங்க முதல்ல முதல்ல ஒன்று கேட்டுங்க.
உங்களுக்கு வந்து மூணு மாசமா, நாலு மாசமா, அஞ்சு மாசமா, ஆறு மாசமா.
நீங்கள் இது பாருங்க இது பாருங்க நீங்கள் லோனை பஜாஜ் ஃபின்சர்வும் சரி மற்ற இதர நிறுவனங்களும் சரி, நீங்கள் வந்து லோனை கொடுத்தது சட்டப்படி தான். உங்கள் பேங்க்கு புகுந்து யாரும் கொள்ளையடிக்கல, நீங்கள் சட்டப்படி தான் லோனை கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி சட்ட முறையான வழிகளை நீங்கள் வந்து நீங்கள் பின்பற்றுங்க. அதை விட்டுட்டு இந்த இப்போ இப்போ பாருங்க, கஸ்டமர் ஃபோன் ஆஃப் பண்ணியிருக்காரு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவரோட அட்வொகேட் லைனில் வரீங்க. இதே வந்து அவர் கஸ்டமரோட ஃப்ரெண்டு ம் ஆ நீங்கள் அதே வந்து கஸ்டமர் என் லைனும் கிடைக்கலன்னா சரி ம்
ஆமாம் சார், அவர் தான் சார் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காரு சார். கஸ்டமர் தான் கொடுத்துருக்காரு, கஸ்டமர் தான் உங்கள் கான்டாக்டு உங்கள் லெட்டர் பேடோட கொடுத்துருக்காரு. அதனால தான் நான் இப்போ உங்கள் லைனில் வரேன்
சரி கரெக்டு. நான் எதையும் நான் நான் எதையும் தப்பு சொல்லலை. நீங்கள் சட்டப்படி விளக்கம் கேட்டீங்க, நானும் சொல்கிறேன். இல்லை, நாளுக்கு நாள் நீங்கள் பண்ணுற வேலை எப்படி இருக்குது தெரியுமா? அடியாள் வேலையை விட மோசமாக போயிடுச்சு. ஒரு பேங்க்கில் உட்காந்து டையை கட்டிட்டு ஒரு மேனேஜர் பார்க்குற வேலை எப்படி இருக்குது, அதுதான் பேங்க் ஸ்டாஃபோட வேலை. ஒரு டையை கட்டிக்கிட்டு ஒரு ஒரு கார்டை தொங்க விட்டுக்கிட்டு எல்லாரும் வீட்டுக்கு போய் வாசலில் நிற்கிறது, வழியை மறிக்கிறது, அவங்க சொந்தக்காரங்கிட்ட பேசுறது, இவர் லோனை கட்டல, இந்த லோனை நீங்கள் கட்டுங்க, இல்லைன்னா அவர் வந்து அவர் எங்கே எங்கே இருக்காரு சொல்லுங்கள், அவர் ஓடி போயிட்டாரு.
சார் அந்த மாதிரிலாம் யாருமே அவரை கேட்கவும் இல்லை, இது பண்ணவும் இல்லை.
சார் தொடர்ந்து உங்கள் மேலே எக்கச்சக்கமான புகார்கள் வந்துட்டு இருக்கு.
சரிங்களா?
இதுக்கெல்லாம் ஒரு நாள் பதில் சொல்லாமல் இல்லை. கண்டிப்பாக ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனோ இல்லை பொதுநல வழக்கோ வரும். அப்போ உங்கள் நிறுவனம் அதுக்கு பதில் சொல்ல வேண்டி வரும். புரியுதுங்களா?
சரி சார்.
அப்புறம் ப பஜாஜ் ஃபின்சர்வ் தானே பேசுகிறீங்க? என்னமோ நீங்கள் என்னமோ கடன் கொடுத்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் சார்.
பஜாஜ் ஃபின்சர்வ் கடன் கொடுத்துருக்கு.
இல்லை இல்லை சார், நான் பஜாஜ் ஃபின்சர்வ் தான் சார் கொடுத்துருக்கு.
ஆ ஏன் சார் அதுக்கு தான் ஏகப்பட்ட அட்வொகேட்ஸை மகாராஷ்டிராவில் வச்சுருக்கீங்களா சார்? பேனல் அட்வொகேட்டா ஏகப்பட்ட அட்வொகேட்டை ம மகாராஷ்டிராவில் வந்து வச்சுருக்கிறீங்க.
சென்னையிலே இருக்கிறாங்க சார்.
சென்னையிலே இருக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் தான் இருக்கிறாங்க. இல்லை மகாராஷ்டிராவில் அதிகமான அட்வொகேட்ஸ் பேனல் அட்வொகேட்ஸ் வச்சுருக்கீங்க. ஏ அதாவது ஒரு மாதம் கட்டினாலும் நோட்டீஸ், ரெண்டு மாதம் கட்டினாலும் நோட்டீஸ். முதல்ல என்பி ஆகிறதுக்கு முன்னாடி நோட்டீஸ் அனுப்பக்கூடாது. ரெண்டு மாதம் கட்டலனாலும் நோட்டீஸ் உடனே ப்ரீ ஆர்பிட்ரேஷன். எங்கள் ஆர்பிட்ரேஷன் போய் நீங்கள் என்ன சாதிச்சிங்க? எதுவும் எத்தனை பேர் பிடிச்சி ஜெயிலில் போட்டுருக்கீங்க? எங்கே விவரம் சொல்லுங்க பார்க்கலாம் கிட்ட. எத்தனை பேர் வீட்டுக்குள்ள வந்து பொருளை பாத்திரம் பண்ட பாத்திரம் தூக்கி இருக்கிறீங்க? இல்லை எத்தனை பேரோட இதை சீஸ் பண்ணியிருக்கிறீங்க? பஜாஜ் ஃபின்சர்வை பொறுத்த வரைக்கும் பயமுறுத்தல் மட்டும்தான். அதை பார்த்தா மற்றவர் பயந்து போயிடுறாங்க. உங்களுக்கு எதிர்க்க எதிர்த்து இன்னும் குரல் கொடுக்க தான் ஆள் கிடையாது. ஏன்னா பஞ்சாபில் உங்கள் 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 பேங்கை சேர்ந்த ஆளுங்க தான் போய் கலெக்ஷன் கேட்டிருக்கிறாங்க. ஒரு கிராமமே சேர்ந்து அடித்து வரட்டிருக்கு. ஏன்னா நான் அவங்க விவசாய போராட்டத்தில் இருக்கும்போது வந்ததுக்காக பஞ்சாப் மக்கள் இருக்க ஒற்றுமை இங்கே தமிழ்நாட்டு மக்களுக்கு இல்லைன்றதான் ஒரு பண ஒரு பெரிய வருத்தமான விஷயமே. எல்லாரும் ஒன்றுக்கு ஒன்று வச்சிங்களா, உங்கள் பஜாஜ் ஃபின்சர்வை மூட்டை கட்டிட்டு வடநாட்டுக்கு ஓடிட வேண்டியது தான். சரி, உங்ககிட்ட பேசுகிற தப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு கம்பெனி கீழே வேலை செய்கிறீங்க. அது நீங்கள் அவங்க சொல்லிக் கொடுத்தா நீங்கள் சொல்கிறீங்க. நான் ஏன்னா நீங்கள் கலெக்ஷன் பண்ணி கொடுத்தா தான் உங்களுக்கு சம்பளம். அது எனக்கு புரியுது, எனக்கு புரியாமல் இல்லை. நீங்களும் ஒரு எம்ப்ளாயி தான், புரியுதுங்களா? ஆனால் அதே சமயம் லோன் வாங்கினவங்க யாரும் வந்து நாட்டை விட்டு ஓடுறதுக்காக வாங்கலை, எல்லாருமே கஷ்டத்துக்காக தான் வாங்குறாங்க. நீங்கள் நீங்கள் பணம் கொடுக்குறது பெரிய கோடீஸ்வரனும் கிடையாது, கீழ்மட்ட லெவலில் இருக்க விவசாயிக்கும் கிடையாது. நடுத்தர மக்கள், நடுத்தர மக்களை நம்பி தான் இந்த பஜாஜ் ஃபின்சர்வ் சரி மற்ற நிறுவனமும் சரி தன்னோட பொழப்பை ஓடிட்டு இருக்காங்க. மக்கள் முன் வந்து தாமாக முன் வந்து தனக்கு பிரச்சனை கொடுக்குறவங்களுக்கு எங்களை மாதிரி அட்வொகேட்டுகளை அணுகி அவங்க குறைய சொல்லி அவங்க அதுக்குண்டான முயற்சி முயற்சிகள் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் இதுலேருந்து வெளியே வந்துடலாம். அதே மாதிரி எல்லாரும் சேர்ந்தா வச்சுங்களா, ஒன்று கூடி கை தட்டினா தான் அது ஓசை. அந்த ஓசை இதுக்கு எல்லாரும் கேட்குற மாதிரி பண்ணணும், புரியுதுங்களா? இப்போ வரீங்க, லைனில் வரீங்களா? இப்போ அவர் ஃபோனை எடுக்க மாட்டாருன்னு உடனே அட்வொகேட் நம்பர் வாங்கி லைனில் வரீங்களா? இப்போ இவ்வளோ சட்ட வியாக்கரணம் சொல்கிறேமே, இதே நான் இருங்க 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 இதையே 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 வந்து இது இந்த இதே இந்த கிளைண்ட் பேசியிருந்தா நீங்கள் என்ன சொல்லியிருப்பீங்க தெரியுமா?
அட்வொகேட் நம்பர் நான்லாம் வாங்கிட்டுலாம் வரல சார். நீங்கள் இப்போ நீங்கள் என்னமோ இதுவாகவே பேசினுக்கிறீங்க
இப்போ சார் நீங்கள் பணம் கட்டலாம் தான் சார், நான் வீட்டை வந்து நிற்பேன், அங்கே வந்து நிற்பேன், இங்கே வந்து நிற்பேன் பயமுறுத்திருப்பீங்க. என்ன உங்களால் பயமுறுத்த முடியாது, ஆனால் அவரை பயமுறுத்திருப்பீங்க.
சார். இதில் பயம் முத்துறதுக்கோ இதுக்கோ நம்ம இது ஒன்றும் இது விஷயம் கிடையாது.
அதுக்கு தான் அவர் வந்துக்கல சார். உங்கள் ஆளுங்க எவ்வளோலாம் பாருங்க, யூடியூப்பை திறந்து யூடியூப்பை திறந்து பாருங்க, உங்கள் ஆளுங்க என்னென்ன பேசியிருக்கிறாங்க, எது எது பேசியிருக்காங்கன்னு யூடியூப்பில் விளாவர வண்டவாளம் தண்டவாளம்லாம் ஏறிச்சு ஏற்கனவே.
இதில் என்ன விஷயம்னா
யாரெல்லாம் எப்படி பேசுனாங்க, எப்படி திட்டனிங் பண்ணுறாங்க, எடுத்த உடனே எப்படி பேசுகிறாங்க, ஒரு கேவலம் ரவுடியை விட மோசமான வார்த்தைகள் நீங்கள் பிரயோகிக்கிறீங்க. ஆனால் ஒன்று சாட்சியம் ஆதாரபூர்வமாக மாட்டுச்சுனாங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு நாள் பாதிக்கப்பட்டு சிறைக்கு செல்வீங்க. ஆனால் அன்றைக்கி உங்கள் பஜாஜ் ஃபின்சர்வ் உங்கள் பின்னாடி வராது. உங்கள் குடும்பம் குட்டி, உங்கள் அம்மா அப்பா, உங்கள் குழந்தைங்க தான் வந்து உங்களை காப்பாற்றணும். அது முதல்ல புரிஞ்சுங்க. கஸ்டமர் நிறைய ஹராஸ்மெண்ட் பண்ணுறதே உங்கள் பஜாஜ் ஃபின்சர்வ் பேர் தான் முதல்ல நிற்கிது. எத்தனை கம்ப்ளைண்ட் தான் கொடுக்குறது? கம்ப்ளைண்ட் கொடுத்தது. ஆனால் ஒன்று, இங்கே ஃபோனில் பேசுகிற தைரியம் நேரில் இல்லையே. ஏன்னா நிறைய பேர் அப்படி தான், இந்த பஜாஜ் ஃபின்சர்லேருந்து வர்றேன், இந்த ஆக்சிஸ் பேங்க்லேருந்து வர்றேன், அங்கேருந்து வர்றேன், இங்கேருந்து வரேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர வேண்டியது. ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்தாலும் சிட்டா பறந்து போயிட்டுறது. கேட்டால் நான் வரல, எங்கள் சீனியர் அமைச்சார், எங்கள் ஜூனியர் அமைச்சார் சொல்லி ஏமாத்துறது. போலீஸ் வந்தால் மட்டும் பயம் இருக்குது. அதே குடும்பமான வரைக்கும் க க கடன் வாங்கணும் மிரட்டி பார்க்குறது. அவர் பணம் கொடுக்கல
சார், மிரட்டுறதுக்கெலாம் இல்லை சார். இது நீங்கள் என்னமோ இது மிரட்டுற சார் ரெண்டு மாதம் பெண்டிங்கில் இருக்குது.
சார், நீங்கள் புதுசாக நடக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. ஆ நான் சிட் பாருங்க, இப்போ இந்த இந்த ரெண்டு மாதம் பெண்டிங் தானே சார் இருக்கு.
இப்போ உங்கள் நம்பர் வந்து அதுதான் சார், ரெண்டு மாதம் பெண்டிங்கில் இருக்குது.
ஆ
உங்கள் நம்பர் கொடுத்தாங்க.
ஆ
என்ன விஷயம் சார் கேட்டுக்கலான்றதுக்கு தான் இப்போ உங்கள் லைனில் வந்தது.
அதுதான் உங்கள் சட்டப்படி அதாவது ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
நீங்கள் என்னமோ நான் நான் என்னமோ மிரட்டுறேன் நான் என்னமோ மிரட்டுறேன் இது பண்ணுறேன் வீட்டாண்ட வந்து நிற்கிறேன் லேடிஸ்
ஆ சார் ரெக்கார்டிங் ரெக்கார்டிங்கில் இருங்க, ரெக்கார்டிங்கில் இருக்கிறதுனால நீங்கள் நல்ல மாதிரி பேசினா நல்ல மாதிரி ஆகிடாது. நீங்கள் என்னென்ன பேசியிருக்கீங்கன்றது எல்லாமே எங்கிட்ட ரெக்கார்டிங்கில் இருக்குது.
நல்ல மாதிரி இல்லை இல்லை எல்லாம் எனக்கும் ரெக்கார்டிங் ஆகின்னு தான் சார் இருக்குது.
உங்கள் ஆளுங்க என்னென்ன பேசியிருக்காங்க. ஆமாம் ஆமாம், அதே தான்.
எல்லாமே நானும் ரெக்கார்ட் பண்ணின்னு தான் இருக்கேன்.
நீங்கள் என்னென்ன பேசியிருக்கீங்க, என்னென்ன பண்ணியிருக்கீங்கன்றதை நான் என்கிட்ட உங்களுக்கு முன்னாடி பேசுகிற ரெக்கார்டிங் வரைக்கும் எல்லாமே இருக்குது. எதுவும் எடுத்து வைக்காம நான் பேச மாட்டேன். என்னோட வரமுறை நான் தாண்டவும் மாட்டேன். அதே மாதிரி இது பணம் இருக்கிறவங்க கட்டாதீங்கன்னு சொல்கிற ராங் கைடன்ஸ் நான் கொடுக்க மாட்டேன். புரியுதுங்களா? சரி வைங்க, இதுக்கு மேலே பேச எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்கள் சட்டப்படி உங்களோட பேனல் அட்வொகேட் ஆக்ஷன் இருக்கட்டும், அதுக்கு கவுண்டர் கொடுக்குறது எப்படி, என் கிளைண்ட்டை காப்பாற்ற வேண்டியது எப்படின்னு எனக்கு தெரியும். ம் வச்சுக்கிட்டுமா? நன்றி.
சரி, ஓகே ஓகே.
வழக்கறிஞர் வழக்கறிஞர் சரவணன். நன்றி.